10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Experience your dream retirement life for a day.
ஒண்ணு இல்லையே. காக்கை குருவி எங்கள் சாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம், நோக்கும் திசையெல்லாம் யாமின்றி வேறில்லைன்ட்டான் பெரும்பாவலன் பாரதி. அதை தாண்டி இங்க என்ன இருக்குதே? ஒண்ணும் கிடையாது. அவன் மனுஷனே வரலையே, காக்கையும் குருவியும் நம்ம ஜாதிடா. அதான் நான் சொன்ன காக்கையெல்லாம் எந்திரிச்சு பாரதியை கண்டன தீர்மானம் போட்டுருச்சு. மாநாடு நடத்தி பாரதி பதறி எந்திரிச்சிட்டான். ஏய், என்ன நான் உங்களை நல்லா தானே பாசன் பண்ணப்பா, நீங்க ஏப்பா என்ன இப்படி திட்டுறீங்க அப்படின்னு. பாரதி நீ ரொம்ப தப்பா பேசிட்ட, புழுகி விட்ட நீ இப்படியே, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு. நாங்க எப்படி உன் ஜாதியா இருக்க முடியும்? ஒரு காக்க சத்தா ஓராயிரம் காக்க கூடி கத்துவோமடா. நீ மொத்த இனமும் செத்ததுக்கு ஒரு பையன் நீங்க அழலடா. நீங்க எப்படா என் ஜாதியில பிறந்திருப்பீங்க, நான் எப்படா உங்க ஜாதியா இருக்க முடியும்? பாரதி வெக்கி தலை குனிஞ்சு மறுபடியும் போய் படுத்துட்டான். அது மாதிரி புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்ங்கிறான். உலகம் தழுவி போறான். யாரா? பாரதிதாசன். பொது உடைமை கொள்கை திசையிட்டும் சேர்ப்போம், புனிதமோடு எங்கள் உயிரென்ற காப்போம் தான். பொது உடைமை கொள்கை நம்மளை விடவா? ஏன் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன். யாரு? சீனா எந்திரிக்கிறான். அவன் ஆரே எந்திரிச்சு என் மொழி தெரியாதவன் பிசாசுன்ட்டான். பிரிட்டிஷ்காரன் என் மொழி தெரியாதவன் ஊமைன்ட்டான். அவன் ஒன்னும் தெரியாத அவன் ஊமை பயிலுன்ட்டான். அந்த நேரம் எங்க ஊரு ராமநாதபுரம் காஞ்ச மண்ணுல பிறந்தவன், அந்த மணவாளம்பட்டியில பிறந்த ஒரு மகிபாலம்பட்டியில பிறந்த கணியன் பூங்குன்ற எந்திரிச்சு இருகரமும் வீசிட்டான். யாதும் ஊரே யாவரும் கேளீருன்ட்டான். எங்கள்ல இருந்து வந்ததான் கம்யூனிசம், பொது உடைமை, சித்தாந்தம் எல்லாம். என் தம்பி வந்தோடனே தம்பி பார்ப்பனர்கள் அது சொன்னோன்னா அவன் பயந்துட்டான். அப்படிலாம் கிடையாது. நான் போன விழால கூட பாரதிய பாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுறாங்க. அவன் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏன் அவன் பாட்டேன்னு தெரியுமா? அவன் தெரியுமா? அவன்கிட்ட போய் சுப்பையா தாண்டா ஒரு பேரு. அவன் நம்மாலியா? அவன் பேரு சுப்பையா, பொண்டாட்டி பேரு செல்லம்மா, அவங்க அப்பா பேரு சின்னசாமி, அம்மா பேரு வள்ளி. இவன் பாண்டையா இருக்கலாம், இவன் ரங்கராஜா இருக்கலாம். அவன் எங்கால நம்ம பாட்டன் சுப்பையா. சுப்பையா எங்கானு சுப்பையா? நம்ம பிரம்மன் தலையிலிருந்து பிறந்தான், சத்திரியன் தோல்ல இருந்து பிறந்தான், வைசியன் தொடையிலிருந்து பிறந்தான், சூத்திரன் காலில இருந்து பிறந்தான். இந்த பஞ்சமன் ஒருத்தருக்கான அவன் எதுல இருந்து பிறந்தாங்கானோ இவங்க கேட்க அவர் உடனே எந்திரிச்சு அவன் ஒருத்தன் தாண்டா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தாண்டு போயிட்டான்.
இப்ப தெரியுதா ஏன் பாரதி என் பாட்டேன்னு? இதனாலதான் என் பாட்டேன். கழுதை அக்ரஹாரத்துக்குள்ள வரக்கூடாதியா. கழுதையை தூக்கிட்டு பாட்டு பாடிட்டு வந்துட்டாங்க. கனகலிங்கனும் பறையனை கூப்பிட்டாங்க. இந்த வாடா குளிடா, இந்த பூணூலை போடுற, இன்னையில இருந்து நீ ஐயன்டா போட. யாரா போட்டது? அங்க சுப்பிரமணிய பாரதி போட்டான் பூணூல் போய் சொல்றான். அதனாலதான்டா நம்ம பாட்டே. ஏய், பாரதியை கொண்டாடாத தமிழ் சமூகம் விளங்காதுடா, விளங்காது, உருப்படாது. இவன் கைவிட்டுருவான். இவன் பாரதிதாசனை கைவிட்டான். ஏன்? வென்று வருவான் திராவிட காலைன்னு பாடும்போது எங்காலு அப்படின்னு எங்காலு. ஆனா திருப்பி நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறை வாங்கிட்டான். அதோட விட்டான். அதோட கதை கந்தலாயிடுச்சு. அவர் எதிரி ஆயிட்டாரு. அப்படித்தான் பாரதி. பாரதி வந்து என்ன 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 பாரதி அன்னைக்கு கூட என் தம்பிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், சரவணன்ட்ட, என்னன்னு இன்னும் தூங்காம இருக்கீங்க அப்படின்னு. எங்க ஆளுகள்லாம் படுத்து கிடக்குறா, தான் முழிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்கு. அதனால அம்பேத்கர் போய் கேட்கறாங்க, எல்லா தலைவர்களும் தூங்கிட்டு இருக்கும்போது நீங்க மட்டும் முழிச்சு ஏதோ படிச்சு எழுதிக்கிட்டு இருக்கீங்களேன்னு. அவங்க ஜனங்கள்லாம் முழிச்சுக்கிருச்சு, அவங்க தூங்குறாங்க, என் ஜனம் தூங்கி கிடக்கு, நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன்ட்டு. அது மாதிரி நம்ம பாட்டன்ட்ட போய் என்ன பாரதி எல்லாம் பாடிட்டா, காதலை பாடிட்டா, வீரத்தை பாடிட்டா, அதை பாடிட்டா, எல்லாம் பக்தி பாடிட்டா, இது எது இந்த தாலாட்டு மட்டும் நீ பாடலையே அப்படின்னு. அது முழிச்சுக்கிட்டு இருக்கணும் தானே தூங்க வைக்க பாட்டு வேணும். இவன் தான் ரொம்ப ஆண்டுகளா தூங்கிட்டு தான் இருக்கான், பல ஆண்டுகளா. இவனை உசுப்பத்தான் பாட்டு வேண்டி கிடக்குது, அதுல எதுக்கு போய் தாலாட்டை பாட சொல்றான்னு போயிட்டு அப்படி அவன் பாக்கள் முழுக்க எழுச்சி பாக்களா இருந்ததுக்கு காரணம் அதுதான். பாரதி இவ்வளவு பாடினான், பாரதி எல்லாத்தையும் நேச்சு பாடினான். பாரதி சிட்டுக்குருவிக்கு அரிசி எடுத்து போட்டுவிட்டான், சமைக்க செல்லமா வச்சிருந்ததை காக்கைக்கும் சிட்டுக்குருவிக்கும் போட்டான் பைத்தியக்காரப்ப. ஏய், உலகத்துல நீங்க பிற உலகத்துல பாரதி வீட்டுக்கு போயிருக்கேடா, உலகத்துல பாரதி எல்லா வீட்லயும் போடா. நம்ம தாத்தா வீட்டுல தாத்தா உட்காந்துருப்பார், பாட்டி இப்படி நிக்கும்டா இந்த கட்டையை பிடிச்சுக்கிட்டு. பாரதி வீட்டுக்கு போடா, செல்லமா உட்காந்துருக்கும்டா, பாரதி நிப்பாண்டா. அதான்டா பாரதி. போய் பாருடா எட்டாயிரத்துல இன்னும் செல்லமா உட்காந்துருக்கோம், அண்ணன் செல்லமா உட்காந்துருக்கும்னே இவன் நிப்பான். எல்லா பயலும் இருக்கு, எல்லா பயலும் தேவாலயத்துக்கு போனாலும் பள்ளிவாசலுக்கு போனாலும் கோயிலுக்கு போனாலும், கடவுளே எனக்கு கைகாலுக்கு நல்ல சுகத்து கொடு, நல்ல புத்திய கொடு, நல்ல புத்திய கொடு, நல்ல புத்திய கொடு, எல்லாம். ஒருத்தன் போறேன், சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் ஏன் படைத்தாய்? எதுக்கு எனக்கு இவ்வளவு அறிவை கொடுத்த? பூரா பேலைய முட்டா பேல படிச்சு என்னை மட்டும் அறிவாளியா படைச்சு விட்ட, எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்குன்றான்.
உலகத்திலே ஒரே ஒருத்தன் தான்டா. எனக்கு எதற்காக இவ்வளவு அறிவை கொடுத்தாயின்னு கேட்டா உலகத்திலே ஒருத்தன் தான். நீங்க பாத்தீங்கன்னா அவனையே இவன் யாரா இவன் அப்படின்னு தோணும். அவன் தான் அது நம்ம ஊர்ல இருந்து அவன் மண்டக்குறம் முடிச்சவங்க. நம்ம ஊர்ல சொல்லுவான் அவன் ஒரு மண்டக்குறம் முடிச்சவன். அவன் ஐயோ அவன் அவன் அந்த அந்த பாரதியவே பட்டினி போட்டுருச்சான் அந்த ஊரு. தனி ஒரு உணவு, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றில் ஜெகத்தினை அழித்துடுவோம்ட்டான். அவனே பட்டினி போட்டான் இந்த நாடு, இந்த பாரதம். கடைசியா என்ன தெரியுமா, அவன் செத்து போயிட்டான், செத்து போயிட்டான். கவி பேர் நம்ம ஆள் எழுதுறாரு ஐயா வைரமுத்து, பாரதி உன் உடலில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை கூட ஆட்கள் இல்லையாமே, இறுதி சடங்குல 8 பேர் இருக்காண்டா. பாரதி எங்க அடக்கம் பண்ணிருக்கேன் இவன் தெரியாது, ஒன்னும் ஒருத்தனுக்கும் தெரியாது.